சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் சரிதம். திருநாவுக்கரசு வளர்த்திருத்தொண்டின் நெறிவாழ வருஞானத்தவ முனிவர் வாகீசர் வாய்மை திகழ் பெருநாமச் சீர்பரவல் உறுகின்றேன். பேருலகில் ஒரு நாவுக்குரை செய்ய ஒண்ணாமை உணராதேன் என்ற சேக்கிழாரின் வாக்கிற்கிணங்க திருநாவுக்கரசரின் சரிதத்தை அடியேன் இயம்புதற்கு திருவருளும் குருவருளும் துணை நின்றமைக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, ஏழாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் பக்தி இயக்கத்தை வளர்த்து சிவனடியாருள் நாவுக்கரசர் என்று ஒருவர் நால்வரில் ஒருவராக வணங்கப்பட்டு வந்தார். அவர் கடலூர் மாவட்டம் திருவாமூர் என்னும் ஊரில் வேளாளர் குடியில் புகழனார் மாதினியார் என்ற தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தவர். இவருக்கு திலகவதியார் என்ற சகோதரியும் உண்டு. நாளொரு வண்ணமாய் பொழுதொரு மேனியாய் இருவரும் அந்நாட்டில் சீரும் சிறப்புமாக வளர்ந்து வர, திலகவதியாருக்கு திருமண வயது வர அவருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் விரும்பினார்கள். அதன்படியாக கலிப்பகை நாயனாரை திருமணம் செய்து வைக்க முடிவு செய்து நிச்சயம் நடந்தேறியது. நிச்சயம் நடந்தேறிய சில நாட்களிலேயே புகழனாரும் மாதினியாரும் இறைவனுடைய திருவடியைச் சார்ந்தார்கள். சில நாட்களில் எதிர்நாட்டில் போர் ஏற்படுகின்றது என்ற காரணத்தினால் படை வீரராக கலிப்பகையார் செல்ல அங்கு போரிலே வீர மரணமடைந்தார் கலிப்பகையார்.
நிச்சயம் நடந்தேறிய பிறகு வேறு யாரையும் தன்னுடைய மனதிலே மணவாளனாக ஏற்றுக்கொள்ள விருப்பமில்லாத திலகவதியார் தன்னுடைய தம்பியான மருள் நீக்கியாரை வளர்த்து அவருடைய வாழ்க்கைக்கு துணையாக நாம் வாழ வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார். மருள் நீக்கியார் சைவ சமயத்தில் பிறந்தவராக இருந்தாலும் அப்பொழுது சமணச் சமயமானது தழைத்தோங்கி இருந்ததால் சமணச் சமயத்தை சார்ந்து அச்சமயத்தில் பல பணிகளை செய்து வந்ததால் மருள் நீக்கியாருக்கு தருமசேனர் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. திலகவதியார் தன்னுடைய தம்பியை எப்படியேனும் சைவ சமயத்திற்கு மீட்க வேண்டும் என்று எண்ணி இறைவனிடம் விண்ணப்பம் செய்தார். மருள் நீக்கியாரை ஆட்கொள்ள திருவுள்ளம் கொண்ட சிவபெருமான் அவருக்கு சூளை நோய் என்று சொல்லக்கூடிய கடும் வயிற்று வலியினை கொடுத்தார். வயிற்று வலியில் துடித்த மருள் நீக்கியார் சமண மடத்தில் செய்யப்பட்ட சிகிச்சைகள் பலனளிக்காமல் இருக்க திலகவதியார் திரு அதிகை வீரட்ட பெருமானை வணங்கி பதிகம் பாடும்படியாக மருள் நீக்கியாரை வேண்டினார். தன்னுடைய தமக்கையார் கூறியவாறு திரு அதிகை வீரட்ட பெருமானை வணங்கி நோய் தீர்க்கும் பதிகமாகிய கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நானறியேன் எனும் நோய் தீர்க்கும் பதிகத்தை திருவீரட்டான பெருமானை நினைந்து பாடினார். திலகவதியாரும் இறைவனுடைய திருவடியில் இருந்த திருநீரை கொண்டு வந்து மருள் நீக்கியாரின் வயிற்றுப் பகுதியில் பூச சூளை நோயானது மறைந்தது, வயிற்று வலியும் தீர்ந்தது. மருள் நீக்கியார் சைவத்தின் பெருமையையும் சிவத்தின் தன்மையையும் உணர்ந்து சமணத்தை வெறுத்து சைவத்தை புகழ்ந்து பல சிவஸ்தலங்களுக்குச் சென்று சிவபெருமானை புகழ்ந்து பதிகங்களை பாடியும் சிவ ஆலயங்களை தூய்மை செய்யும் பணியினை உழவாரம் என்னும் தொண்டினை செய்து வர மருள் நீக்கியார் திருநாவுக்கரசர் என்று போற்றப்பட்டார். இதனை அறிந்த சமண மதத்தைச் சார்ந்தவர்கள் திருநாவுக்கரசரை மீண்டும் சமண சமயத்திற்கு அழைக்க அவர் வருவதற்கு மறுக்க அவரை துன்புறுத்தும் விதமாக சுண்ணாம்பு கால்வாயில் அடைத்தார்கள். விஷம் கலந்த பாலினை கொடுத்தார்கள். யானையை விட்டு கொல்ல பார்த்தார்கள். நாவுக்கரசரை கொல்ல வந்த யானை நாவுக்கரசரை வலம் வந்து வணங்கி நின்றது. கல்லை கட்டி கடலிலே புகுத்தினார்கள். அவர் சிவபெருமானை நினைந்து சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்தி கை தோழ கற்றுணை பூட்டிவோர் கடலினுள் பாய்ச்சினோ நற்றுணையாவது நமச்சிவாயவே என்னும் நமச்சிவாய பதிகத்தை திருநாவுக்கரசர் பாட கல்லை கட்டி கடலில் இட்டபொழுதும் மிதந்து வந்து கரையினை அடைந்தார். இதனையெல்லாம் அறிந்து கொண்ட மகேந்திர பல்லவனும் சைவ சமயத்தை தழுவினான். அப்பூதி அடிகளினுடைய மகனை பாம்பு தீண்ட மரணத்தை எய்திய அந்த குழந்தையை பதிகம் பாடி மீண்டும் உயிர்ப்பிக்கச் செய்தார். தனது முதிர்ந்த வயதில் திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனாருடன் சேர்ந்து தல யாத்திரைகள் செய்து மூடிய கோயில் கதவினை திறந்தார். திறந்த கதவை மீண்டும் மூடச் செய்தார். படிகாசு பெற்றார். மேலும் மேலும் பல அற்புதங்களை இறைவனுடைய திருவருளால் செய்தார். இப்படி அவர் பல திருவிளையாடல்களை இறைவனுடைய அருளால் செய்ததால் ஞானச்சம்பந்தரால் திருநாவுக்கரசர் அப்பர் என அழைக்கப்பட்டார்.
பல சிவன் ஆலயங்களில் பதிகங்களை பாடி உடல் வருந்த உழவாரம் செய்து கயிலையில் சிவனைக் காண கஷ்டப்பட்டு நடக்க முடியாமல் உடலினை தேய்த்து கொண்டு உடலினால் நகர்ந்து செல்ல சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டு திருவையாறு வருக, கைலாய காட்சி பெறுக என்று அருள் புரிந்தார். அதனைக் கேட்டு திருவையாறு வந்து சேர்ந்தார் திருநாவுக்கரசர். ஆடி மாதம் அமாவாசை தினத்தன்று நாவுக்கரசருக்கு ரிஷப வாகனத்தில் அம்மை அப்பனாக சிவபெருமான் கைலாய காட்சியினை தந்தருளினார். தன்னுடைய எண்பத்தி ஒரு வயதில் திருப்புகலூரில்.